வணக்கம். இன்று கூடா ஒழுக்கத்தின் எட்டாவது குறளை நாம் பார்க்கலாம். குற்ற உணர்ச்சியை மனதில் கொண்டு, தவறான எண்ணங்களை மனதில் கொண்டு பிறரிடத்தில் நாம் உண்மையானவர்கள் போல் நடிக்கக்கூடாது. இது ஒழுக்கமற்ற செயல். ஆனால் நடிக்காமல் இருக்காங்களா அப்படின்னா நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதை எப்படி மாற்றுறது? மாற்ற முடியாது. அவர்களாக தான் மாற வேண்டும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. குற்ற உணர்வோடு மற்றவர்களிடம் நீ பழகாதே. உண்மையான அன்பதி அன்பையோ கோபத்தையோ நீ காட்டு, தவறு கிடையாது. ஆனால் பொய்யாக நடித்து பிறரை ஏமாற்றாதே. நிறைய பேரை பார்ப்போம், பெரிய தவசீலராட்டம் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை போய் நீராடி நீரணிந்து அப்படியே இறைவனிடம் பக்தி பரவசமாக இருப்பது போல நடிப்பார்கள். அந்த மாதிரியெல்லாம் நீ நடிக்காத. அதே போல் ஒரு குளத்தில் தண்ணி இருந்ததுன்னா நீர் தண்ணிக்குள்ளார மூழ்கிட்டோன்னா உள்ள வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியாது இல்லையா, அவன் காலை பிடிச்சி இழுத்தரலாம். அந்த மாதிரி நீ நடந்து கொள்ளாதே. நீரில் மறைந்து வாழ்பவனைப் போல் வஞ்சத்தை மனதில் வைத்தும் நீ வாழக்கூடாது என்று வள்ளுவம் காட்டுகிறது. இந்த குறள் என்ன சொல்லுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மனத்தது மாசாக மாண்டார், மனத்தது மாசாகி மாண்டார், நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர், நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர், மனத்தது மாசாகி மாண்டார், நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். இதற்கு என்ன பொருள்? மனதில் கள்ளத்தனம், வஞ்சகம், தவறான எண்ணங்களை கொண்டு இருப்பவர்கள் மாண்பு மிக்கவர்களைப் போல காட்டிக்கொள்ளுவார்கள். மிகச்சிறந்த ஒழுக்க சீலர்களைப் போல வெளியில் காட்டிக்கொள்ளுவார்கள். ஆனால் அது உண்மையல்ல. அது எப்படிப்பட்டது? நீராடி நீராடும் பொழுது தண்ணிக்கு அடியில் போனால் நம்மளை தெரியுமா? தெரியாது. அதுபோல் நமது கெட்ட எண்ணங்களை அப்படியே மனதுக்குள் வைத்து கொண்டு வெளியில் பொய்யாக நாடகம் நடிக்கக்கூடிய மக்கள் பலராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டார். மனதில் தவறான எண்ணங்களை கொண்டு சிறந்த ஒழுக்க சீலர்களைப் போல நடித்து ஏமாற்றுபவர்கள் பலராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டார். சரி, இதை ஏன் சார் நீங்கள் சொல்கிறீங்க ஐயா? ஐயா நீங்கள் வள்ளுவர் ஐயா, இதெல்லாம் எங்களுக்கு எதுக்கு சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அறிவு கெட்ட மாந்தர்களே, இத மாதிரி உங்களை ஏமாற்றுபவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களின் நடிப்பை கண்டு நீங்கள் ஏமாறாமல் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார். இந்த அறிவுறுத்தலை நாம் ஏற்றுக்கொள்ளுதல் தான் நமக்கு சிறப்பு. சிறப்பான வாழ்வை நாம் வாழ வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தி கூறுகிறார். கடைபிடிக்கலாமே, தவறில்லையே. நன்றி. நாளை மீண்டும் சந்திக்கலாம்.